ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் சனிக்கிழமை வேறு லெவலில் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ எல்லா இஷ்யூஸையும் வந்து மேக்ஸிமம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ நமக்கு எந்த குறும்படமும் இல்லை, எந்த ஒரு கார்டும் இல்லை அப்படிங்கிறது மிகுந்த ஏமாற்றம் வந்து அளிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று என்னென்னா, சிவகுமார் அப்படி எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக ஆயிடுச்சு ஒன்று. இன்னொரு எவிக்ஷன் காலைல கார்டு எடுத்து வச்ச ஆனந்தியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ரெண்டு எவிக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள் வருது. ஸோ அதை நான் வந்து கூடிய சீக்கிரம் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். மேபி எபிசோட் ரிவ்யூ பண்ணும்போது நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறோம், ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்த்துடலாம், சரியா? நம்ம அதை வந்து இப்பயே சொல்ல முடியாது. ஸோ ஒரு எவிக்ஷன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிவகுமார் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. இன்னொரு எவிக்ஷனுக்கு வெயிட் பண்ணுறேன், சரியா? அடுத்து சனிக்கிழமையில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொதல் வந்து சாச்சனா அவர்களுடைய ரோஸ்ட்டு. ஸோ எடுத்தோடனே உள்ளே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா தான். ஸோ தீபக்குடைய கேப்டன்ஷிப் டிஸ்கஸ் பண்ணப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி என்ன பண்ணீங்க அப்படின்ற அந்த இஷ்யூ டிஸ்கஸ் பண்ணப்படுது. ஸோ அதில் அந்த பூ எடுத்தது சாச்சனா ஏன் எடுத்தாங்க, அந்த காரணம் என்ன? தீபக் அவர்களுக்கு எந்த ஒரு ரோஸ்ட்டும் இல்லை, நீங்கள் ரூடாக இருக்கீங்க, பயங்கரமாக இது பண்ணீங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ரூல்ஸ் வந்து சூப்பராக போட்டிருக்கீங்க, கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, அதை வந்து கண்டஸ்டன்ஸுக்கு ரொம்ப அழகாக வந்து புரிய வச்சுருக்கீங்க. அதை வந்து அதை ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கு. வீடு உங்களால் ரொம்ப ஆக்டிவாக இருந்தது அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தீபக் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. அடுத்து அந்த இதில் ட்ராவல் பண்ணும் பொழுதே சாச்சனாக்கு ஒரு ரோஸ்ட்டு, அது ரோஸ்ட்டு கூட கிடையாது, சாச்சனாக்கு சிம்பிளாக ஒரு அட்வைஸ் மாதிரி தான். இந்த மாதிரி நீ கேட்கவும் மாட்டுற, போகிறப்பையும் பெர்மிஷன் கேட்கல, வர்றப்பையும் பெர்மிஷன் கேட்கல, கொஞ்சம் பார்த்துறதுக்கும் நீ பண்ணுறது தப்பு, அவ்வளோதான், உட்கார், முடிஞ்சிச்சு. அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு, வேறு பெருசாலாம் இல்லை. அடுத்து மஞ்சரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது சிவகுமார் கிட்ட நீங்கள் பண்ண ஒரு காரியம் ப்ளஸ் தேவையில்லாமல் அந்த கண்டென்ட்டை வந்து இங்கே கொண்டு வந்து கண்டென்ட் ஆக்குனது, அதுதான் மெயினாக வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் சம்பவம் பண்ணுறது தப்பு, இந்த இதில் நிஜமாவே சம்பவம் வந்துச்சுன்னா நான் வந்து கண்டிப்பாக கேட்பேன், இது வந்து ஒரு பிளான்டு அஜெண்டா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்களாம் மஞ்சரியை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்சிருச்சா, இது ஒன்று. அடுத்து ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயானுக்கும் ஜெஃப்ரிக்கும் இருந்திருக்கு. அது இன்றைக்கி எபிசோட நாளைக்கு எபிசோட அப்படிங்கிறது தெரில, பட் அந்த பேட்டர்னில் ஒரு ரோஸ்ட் வந்து போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ அதில் ராணுவுக்கு வந்து நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. அப்புறம் சௌந்தர்யாவுக்கு ஜாக்லினுக்கு நல்ல கிளாப்ஸ் வந்து இருந்திருக்கு எபிசோடில், ஓகேங்களா? ஸோ அவங்க பேரை சொல்லும் பொழுதும் சரி நல்ல ஒரு கிளாப்ஸ் வந்து வெளியே வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி முத்துக்குமரன் அருண் இஷ்யூ அதுவும் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு லைட் லைட்டாக தான் பேசி, அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஓப்பனாக வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கிற அளவுக்கு எதுவும் பண்ணிடாதீங்க, அதாவது இந்த பாபா பான்னு பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி பாடி லாங்குவேஜுக்கு அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த இந்த இஷ்யூ இருக்குல்ல, மஞ்சரி சொன்னாங்கல்ல இந்த மாதிரி அரு அருண் வந்து ஃபுட் இஷ்யூ, அதில் வந்து அருணுக்கு ஃபேவராக தான் போயிருக்கு. சரிங்க, அப்போ குறும்படம் போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடணும், ஆனால் போடலை. ஸோ வீக் எண்டில் ஒரு ஸ்பைஸ் அப் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம பேச்சை எவனுமே கேட்க மாட்றான். இந்த கிரியேட்டிவ் டீம் புதுசாக மாற்றுறவங்க ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்லல, டாஸ்க் நல்லா கொடுக்குறானுங்க. பட் இந்த பிளாட் ஹோஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ரொம்ப மொக்கையாக தான் இருக்கானுங்க. ஏன்னா அட்ரஸ் பண்ணுற இஷ்யூவை ஏற்கனவே நிறையா விட்டுட்டு சாச்சனா என்னென்னலாம் பண்ணுறப்ப அட்ரஸ் பண்ண வேண்டிய அதெல்லாம் விட்டாங்க. இப்போ சாச்சனா பண்ணுற மொக்க இஷ்யூ, அதுவும் நல்ல இஷ்யூ தூக்கி போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு விஜய் சேதுபதி. நம்ம எதிர்பார்க்காத ரோஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு. சரி, அவங்களுக்கு புரியுது நான் சொல்கிறது. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் பொழுது என்னடா இது கிரியேட்டிவ் டீம் டாஸ்க் வச்சு வீக்கெண்ட் வரைக்கும் நல்லா பண்ணிடுறாங்க, வீக் டேஸ் ஃபுல்லாக நல்லா பண்ணிடுறாங்க. வீக்கெண்டில் விஜய் சேதுபதி வந்து ஏதாவது ஒரு கார்டை கொடுத்து ஸ்பைஸ் அப் பண்ணால் தான் பக்காவாக இருக்கும். அதையும் கொடுக்க மாட்டேறீங்க, ஸ்ட்ரைக்கும் கொடுக்கல, வார்னிங்கும் கொடுக்கல. சும்மா ரோஸ்ட்டுங்கிறப்ப நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க, பார்த்து பண்ணிக்கோங்க, பொம்மையை பார்த்து தூக்கி கொஞ்சிங்க, ஆ பொம்மையை வந்து இழுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்து விளையாடுங்கன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எதுக்கு ரோஸ்ட்டு? அதுக்கு ரோஸ்ட்டே தேவையில்லைல்ல, சரிங்களா? அதே மாதிரி நோ ஒன் சேவ்டு சாட்டர்டே எபிசோடில் யாருமே சேவ் பண்ணப்படல, விளங்கிரும் ஷோ. விஜய் சேதுபதி சூப்பர்யா, உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.